ஏய், ஏய்.
இப்ப பாருங்க, இப்ப எடுங்க, இப்ப எடுங்க, இப்ப எடுங்க, இப்ப எடுங்க.
ஆத்தாடி ஆத்தா, கதவை மூடாத, கதவை மூடு, கதவை மூடு. ஏய் கதவை மூடு அண்ணே. கொஞ்சம் பதுங்குது, இப்ப பாய போகுது.
கொடிய விஷம் கொண்ட நாக பாம்புகளை கூண்டில் அடைத்து வளர்த்து வந்த ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர். கூண்டில் அடைத்து வைக்கப்பட்ட விஷ பாம்புகளுக்கு கொடுக்கப்பட்ட உணவுகள் என்ன? நினைத்தாலே நடுநடுங்க வைத்த சம்பவம்.
ஏ பல நாள் பட்டினியா கிடக்கு, இவருக்கு சாப்பாடே கொடுக்கல. நீங்க அதுக்கு யாரும் இது வரீங்க?
Ramanathapuram மாவட்டம் திருப்புல்லானி அருகே இருக்கிற தாதனேந்தல் ஊராட்சி பழப்பச்சேரி கிராமத்துல இருக்கிற அரசு உடற்பயிற்சி கூடத்துல அந்த கிராமத்தோட ஊராட்சி மன்ற தலைவியான கோகிலாவோட கணவரான ராஜேந்திரன் அப்படின்றவரு இரண்டு கொடிய விஷமுள்ள நாக பாம்புகளை கூண்டுல அடைச்சு வச்சிருக்கிறதா வனத்துறையினருக்கு தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்குது. அதன் அடிப்படையில Ramanathapuram வனத்துறையினர் நேர்ல சென்று உடற்பயிற்சி கூடத்தை சோதனையிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்குது. அதாவது அங்க ஆறு அடி நீளமுள்ள கொடிய விஷம் இருக்கிற இரண்டு நாக பாம்புகளை கூண்டல அடைச்சு வச்சிருக்கிறத பார்த்து ராஜேந்திரன் அவங்க கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. அவரு கூண்டுல நாகப்பாம்பு வளர்த்துட்டு வந்தது தெரிய வந்திருக்குது. மேலும் நாக பாம்புகளையும் கூண்டோட பறிமுதல் செஞ்சு Ramanathapuram வனச்சரக அலுவலகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. Ramanathapuram மாவட்டம் வன அலுவலர் உத்தரவின் பேரில் ராஜேந்திரனை கைது செஞ்சு Ramanathapuram குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்துல அவரை ஆஜர்படுத்திருக்காங்க. நீதித்துறை நடுவரோட உத்தரவின் பேரில் ராஜேந்திரன் Ramanathapuram மாவட்ட சிறையில பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல்ல அடைக்கப்பட்டாரு. மேலும் கூண்டோடு மீட்கப்பட்ட நாகப்பாம்பு Ramanathapuram பெரிய கண்மாய் காட்டு பகுதியில பத்திரமா விடப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான வன உயிரினங்களை பிடிச்சு தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின்படி தண்டனைக்குரிய குற்றம். இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறவங்க மேல கடுமையான நடவடிக்கை வனத்துறை மூலமா எடுக்கப்படும் அப்படின்னு மாவட்ட வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கொடிய விஷம் கொண்ட நாக பாம்புகளை கூண்டுல அடைச்சு சாப்பாடு போட்டு வளர்த்துட்டு வந்த இந்த ஊராட்சி மன்ற தலைவியோட கணவரின் செயல் அங்க இருக்கிற அனைவரையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்குது.
மனிதர்கள் உயிரையே நடுங்க வைத்த ஐந்தடி உருவம் நடுரோட்டில் ஊர்ந்து ஊர்ந்து சென்ற ஷாக்கிங் காட்சி. கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய தடாகம், மாங்கரை, பன்னிமடை, கணுவா, சோமையனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளது. இந்த ஒரு சூழலில் கணுவாய் அடுத்த நர்சரி பகுதியில் சுமார் ஐந்தடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு ஒன்று சாலையை மெதுவாக ஊர்ந்து ஊர்ந்து கடந்து சென்றுள்ளது. இதனை பார்த்த அங்கிருந்த வாகன ஓட்டிகள் அதிர்ந்து போயினர். மேலும் இந்த ஒரு காட்சி சமூக வலைதளங்களில் தற்போது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.